அன்பு அண்ணன் ஸ்ரீரங்கத்தை சார்ந்த கணேஷ் கண்ணன் அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வருகிறார். வாங்க.
தான் வாழ்ந்த சமூகத்தை தலை நிமிரச் செய்து தமிழால் உலகமெங்கும் பெயரெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நடுவர் பெருந்தகை அவர்களே,
ஆஹா,
இல்லங்கள் தோறும் மனதால் குழந்தைகளாக நினைத்து கொண்டு குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய blacksheep தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல,
ஆமா, என்ன பிரச்சனை?
தலைப்பே என்ன கொடுத்துருக்குறாங்க? எனக்கு தலைப்பிலேயே சந்தேகமா இருந்தது. இவங்க ரெண்டு பேர் பேசினோடனே இந்த தலைப்பையே பந்தாடக்கூடிய பாங்கு பெற்றவர்கள் தான் இவங்க ரெண்டு பேருங்கிறத இப்ப எனக்கு தெரிய வந்தது.
ஆ, ஆத்தாடி,
நாங்கெல்லாம் பூமரா, அதுக்கு இந்த சைட்ல இருந்து இருபத்தி ஆறு பேர் கைத்தட்டி இருக்கீங்க.
அந்த இருபத்தி ஆறு பேரை அவர் நோட் பண்ணி வச்சிருக்காரு.
நந்தினி மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி வர்றேன், ஒவ்வொருத்தரா வரேன். நந்தினி மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பையன், அக்கா நான் உங்களோட செல்ஃபி எடுத்துக்குவான்னு கேட்டான். தம்பி செல்ஃபி எடுத்துப்பேன், ஆனால் எதிரில் பேசக்கூடிய மூணு பேர் பேசும்போது கையை தட்டினா கையை உடச்சி போடுவேன் மிரட்டிட்டு வாங்கி இங்கே உட்காந்துருக்கிறா. அப்படி நடுவர் அவர்களே, என்னென்ன பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க நந்தினியை அறிமுகப்படுத்திய போது என்ன சொன்னீங்க? நீங்க அவங்களுக்கு என்ன விருது கொடுத்துருக்குறாங்க?
தூய தமிழ் பற்றாளர் விருது.
ஐயா, அந்த விருதோட நிறுத்தாம இந்த நிகழ்வு இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடக்கிறது என்று சொன்னால், விழுந்த பலகையிலிருந்து உபசரிப்பிலிருந்து உங்கள் எல்லோர் மனதிலும் இடம் பிடித்து நீங்கள் கைத்தட்டி இந்த இலங்கையை வாழ்த்தி கொண்டிருக்கிறீர்களே, அப்ப பந்தாடப்படுறாங்களா கொண்டாடப்படுறாங்களா? ஏமா மனசாட்சி வேண்டாமாமா? மனசாட்சி வேண்டாமான்னு
இந்த கைத்தட்டுக்கு பின்னாடி என் முதுகுல எவ்வளவு தழும்பு இருக்குங்கிறது எனக்கு மட்டும்தான்டா தெரியுங்கிற மாதிரி.
நடுவர் அவர்களே, அதையும் நான் நினைச்சு பார்க்கிறேன். எது வந்தாலும் எதிராளியை தாக்குவது அல்ல வலிமை, எதிர்கொண்டு தாங்குவதே வலிமை என்று நிறுத்தினது நந்தினி இல்லையா?
ஆஹா, சபாஸ் சபாஸ் சபாஸ்.
என்னம்மா வந்து கதை கதையா விடுறியா? உங்க உருட்டுக்கு ஒரு அளவு வேண்டாமா? அடுத்தது என்ன? அதாவது நடுவர் அவர்களே, பெற்றோர்கள்னு ஏன் பேர் வந்தது தெரியுமா?
ஏன் வந்தது?
இறைவனாக இறைவனால் நமக்கு குழந்தை என்னும் வரத்தை பெற்றதால் தான் பெற்றோர் என்ற பெயர் வந்தது. என்னன்னா, குழந்தை இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு அது ஒண்ணு. அடுத்தது என்னவா, எல்லாம் படித்த படிப்புக்கு வேலை இல்லை, படித்த படிப்புக்கு வேலை இல்லைன்னு சொல்றீங்களே நந்தினி, மரியாதைக்குரிய நந்தினி அவர்களே, எங்க இளைஞர்கள் எப்படி தெரியுமா? புத்தனாம்பட்டியில் இருக்கக்கூடிய நேரு மெமோரியல் காலேஜில் காலையில படிச்சுட்டு சாயந்தரம் இந்த மொபைல் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்னு படித்த படிப்போடு தான் வேலைக்கு சென்றால் எனக்கு தான் சம்பளம் கிடைக்கும், எங்கிட்ட வேலைக்கு வந்தால் ஆயிரம் பேருக்கு வேலை கொடுப்பேன்னு எங்கள் இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால்,
உண்மை உண்மை. இன்னைக்கு சமீபத்தில் தமிழ்நாட்டில் சுய தொழில் தொடங்க வேண்டும் என்கிற ஆர்வம் மிக்க இளைஞர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க, ஒவ்வொரு சிறு நகரங்களிலும் நூறு இளைஞர்கள் சொந்தமாக தொழில் தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சமீபத்தில் சொல்லுதுன்னா, நாம வேலை கேட்டு வரிசையில் நின்று அப்ளிகேஷன் போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணியெல்லாம் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் ஒரு ஆளுக்கு வேலை இல்லை என்னடா சொல்ற, நான் நூறு பேருக்கு வேலை தரேன்டாங்கிற ஆற்றல் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்குங்க.
நடுவர்களே, அப்பா அம்மா பேச்சை கேட்கணும்னு நினைக்கக்கூடிய கடைசி தலைமுறையும் நாங்க தான். பிள்ளைகள் பேச்சை கேட்டால் குடும்பம் உயரும் என்று நினைக்கக்கூடிய முதல் தலைமுறையும் நாங்க தாங்கிறத மறந்துடக்கூடாதுல்ல நீங்க.
ஆஹா ஆஹா,
ஒரு ஊர்ல ஒரு பெண் பிள்ளை இருக்கு. அந்த பெண் பிள்ளையோட அப்பா யாரு தெரியுங்களா? பால் வியாபாரம் செய்யக்கூடியவர். சைக்கிள்ல வச்சு மிதிச்சுக்கிட்டே பால் வியாபாரம் பண்றாரு. இந்த பிள்ளைக்கு என்ன ஆசை தெரியுங்களா? சைக்கிள் போட்டியில முதலிடம் வரணும்னு ஆசை. அந்த பெண் பிள்ளை என்ன பண்றது தெரியுங்களா? அவர் அப்பா சைக்கிளை மிதிச்சு மிதிச்சு சைக்கிள் ரேஸ்ல முதல் பரிசு வருதுங்க. தமிழ்நாடு அல்ல இந்திய அளவில் ஆறு தங்கப்பதக்கத்தை இந்த குழந்தை கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு சைக்கிள் இல்லையேம்மா, அப்பா சைக்கிளை தானம்மா ஓட்டினேன், எப்படிம்மா இது பண்ணோன்னு? அந்த பெண் பிள்ளை சொல்லுது, சில நேரம் எங்கள் அப்பா சைக்கிளுக்கு பின்னாடி உட்கார்றதுக்கு ஒரு இடம் இருக்கும், எங்கள் அப்பா ஓட்டி களைச்சாருன்னா அவர் பின்னாடி உட்கார வச்சுட்டு நான் ஓட்டி பயிற்சி எடுத்தேன். எவ்வளவு பெரிய சைக்கிள் நவீனமாக வந்தாலும் என் அப்பா சைக்கிளில் கிடைத்த வெற்றி தான் பெரிய வெற்றின்னு சொல்லுதுன்னா, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. சமீபத்தில் சிஏ தேர்வில், அதாவது ஆடிட்டர் தேர்வில் முதலிடம் பிடித்த ஒரு பெண் குஜராத் மாநிலத்தில் இருக்கிறா. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க தெரியுமா? அவருடைய தாயார் கழிவறை சுத்தம் செய்யக்கூடியவர், அவருடைய தந்தையார் காலணி தேய்த்து கொடுக்கக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு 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 படிச்சிடுறாங்க. சிஏல முதலிடம் வர அந்த பொண்ணு மேடையில ஏறி அங்கீகாரம் படுத்தும் பொழுது என்ன காரணத்தினால உங்களுக்கு உத்வேகம் வந்து சிஏவை முடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு அவங்க அப்பா அம்மாவை நிறுத்தி வச்சு அவ சொன்ன காரணம் என்ன தெரியுங்களா? அனைவரையும் மெய்சில் இருக்க வைத்தது. என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது வேற எதுவும் இல்லை, என்னுடைய ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன்லாம் இல்லை. உன்னால முடியும், நீ முடியலன்னா யாராலையும் முடியாதுன்னு எங்கள் பெற்றோர்கள் கொடுத்த ஊக்கத்தினால்தான் நான் சிஏவை முடித்தேன் என்று சொன்னால். வீடுகள் தோறும் இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வீடுகள் தோறும் எல்லா குழந்தைகளையும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீங்க மூணு பேரும் பந்தாடுறீங்கன்னு சொல்றதா இருந்தா உங்க சிஸ்டம் இன்னும் அப்டேட் ஆகலைன்னு அர்த்தம். சிஸ்டம் அப்டேட் பண்ணுங்க, இல்லைன்னா கரப்ட் ஆயிடுவீங்கிற ஒரு காஷன் நோட்டீஸ் கொடுத்து வாய்ப்பளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க அன்பு அண்ணன் கணேஷ் கண்ணன் அவர்களுக்கு. அந்த அணி சார்ந்து வாதங்களை தொகுத்து எத்தனை சாதனையாளர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நாம் எப்படியெல்லாம் ஊக்குவிச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம், எப்படி நாங்கள் பண உதவி கொடுத்து அவங்கள மேலே ஏற்றுறோம், கொடுக்கிற பணத்தை அந்த பிள்ளைகள் எப்படி அடுத்த கட்டத்துக்கு உதவி பண்ணுறாங்கங்கிற ஒரு தெளிவான வாதத்தை இந்த மன்றத்தில் முன்வைத்து பேசியிருக்கிறார்.